உலக தமிழர்கள் அனைவருக்கும் தமிழே குரல் வலையொலியின் வணக்கங்கள். இன்று நாம் காணவிருப்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய வேட்பாளர்களை குறித்துதான். இவர்கள் நாம் தமிழர் கட்சி பேச்சாளர்களா அல்லது வேட்பாளர்களா, பொறுப்பாளர்களா அல்லது போராளிகளா என்று கேட்கும் அளவிற்கு மிக திறமையானவர்கள்தான். ஒவ்வொரு தொகுதியிலும் செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்பொழுது வேட்பாளராக நிறுத்தி கொண்டிருக்கின்றார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. அந்த அளவிற்கு ஒரு கட்சியில், நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து தேடி தேடிதான் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஒரு வேட்பாளரை அல்லது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளரிடம் சென்று ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்டால் நிச்சயமாக அவர் எதிர்பார்த்ததை விட மிக தரமான பதில்கள் எல்லாம் அவர்களிடமிருந்து வரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த மக்கள் படையை அல்லது இந்த மாணவர் படையை அல்லது இந்த எதிர்கால தலைமுறையினரை எப்படி வேண்டுமானாலும் அதை புகழ்ச்சியில் நாம் ஆழ்த்தலாம். அந்த அளவிற்கு மிக திறமையானவர்களை நாம் தமிழர் கட்சி தங்களுடைய கட்சியின் வேட்பாளர்களாக, பொறுப்பாளர்களாக, போராளிகளாக தயாரித்து நம் கண் முன்னே நிறுத்தி இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த பொறுப்பாளர்கள் என்பவர்கள் ஒவ்வொருவரும் மிக தெளிவாக அரசியலை தன்னகத்தை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். உலக அரசியலிலிருந்து, இந்திய அரசியலிலிருந்து தமிழ்நாட்டு அரசியல் வரை தெள்ள தெளிவாக தங்களுடைய மனதில் ஏற்றவர்களாக இதை எவ்வாறு செய்ய வேண்டும், தமிழ் தேசிய அரசியலை இந்த அரசியலுக்கு இணையாக எப்படி எடுத்துச் செய்ய வேண்டும் என்ற ஒட்டுமொத்த சிந்தனையையும் விதைத்தவர்களாக அவர்கள் அரசியலில் பயணம் செய்கின்றார்கள். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்களும் பொறுப்பாளர்களும் அல்லது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த சாதாரண உறுப்பினர்களும் கூட உலக அரசியலிலிருந்து அனைத்து அரசியல்களையும் தன்னகத்தை கரைத்து குடித்தவர்களாக இருப்பார்கள். அவ்வளவு ஏன், செந்தமிழன் சீமான் கூட என்னிடம் கேள்வி கேட்பது போன்று என்னுடைய பிள்ளைகளிடம் கேள்வி கேட்டு விடாதீர்கள், நான் கூறுவதை விட 2 மடங்கு மிகச்சரியான பதிலை அவர்கள் கூறுவார்கள் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு செய்தியாளர் பேட்டி ஒன்றில் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவிற்கு மிக தெளிவாக தமிழ் தேசியத்தை உள்வாங்கிய அரசியலை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் நாம் கூற வேண்டும். அவ்வளவு ஏன், நாம் தமிழர் கட்சியில் ஒரு பாசறை உள்ளது, அதுதான் குழந்தைகள் பாசறை. இந்த குழந்தைகள் பாசறையிடம் இருக்கும் அரசியல் தெளிவு கூட இங்கு முதிர்ந்த அரசியல் கட்சி தலைவர்களிடம் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. 50 ஆண்டு கால திராவிட அரசியலை ஒட்டுமொத்தமாக எதிர்க்கக்கூடிய திறமை எங்கிருந்து வந்தது என்றால் நிச்சயமாக அது தமிழ் தேசிய அரசியலிலிருந்து தான் வந்தது என்று மார்தட்டி நம்மால் கூற முடியும். அதை செவ்வனே செந்தமிழன் சீமான் அவர்கள் செய்து முடித்திருக்கின்றார். வருகின்ற 2026 தேர்தல் யாருக்கும் யாருக்கும் சண்டை என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆம், திராவிடர்களுக்கும் தமிழர்களுக்கும் தான் சண்டை, திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் தான் சண்டை என்பது நாம் தெளிந்து வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய உண்மையாக இருக்கின்றது. அதில் இந்த வேட்பாளர்கள் அல்லது பொறுப்பாளர்கள் அல்லது போராளிகள் நிச்சயமாக வெல்வார்கள், வென்று சட்டமன்றம் செல்வார்கள் என்பதுதான் இந்த காணொலியின் மையக்கருவாக இருக்கின்றது. இவர்கள் வேட்பாளர்கள் மட்டுமல்ல, சிறந்த மக்கள் நல சேவகர்கள் என்பது நிச்சயமாக வெற்றி பெற்ற பிறகு மக்களுக்கு தெரியதான் போகின்றது என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.